கனகதாரா தோத்திரம். அது வந்து அந்த பாடல் பாடி பாடியே தங்க நெல்லிக்கனி அந்த வீட்டுக்கு வந்துச்சாமா.
இந்த காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமி அந்த
அதே தான் அதே தான் ஸ்ரீ மகாலட்சுமி.
காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமியே.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை நாலாக மூணாக கிழிச்சு போடுங்க, அல்லது இந்த பேப்பரை எரிச்சிருங்க. நம்ம நெகட்டிவாக நினைக்கும் போது அது நெகட்டிவ் நடக்கும். நம்ம எப்பவுமே நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கணும்.
கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்?
நான் வந்து குளிகை நேரத்தில் போட்டேன், செவ்வாய் ஓரையில் போட்டேன், எனக்கு கடனே தீரல அப்படின்னு. கணவன் மனைவி சண்டை தீரல, இல்லாட்டி பிள்ளைகளோட சண்டைங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு சண்டை வந்துடுதுங்க அப்படின்னு. இதுக்கு வந்து மிக அற்புதமான பரிகாரம் என்னென்னா, கல் போ தலையில் சுற்றி எங்கேயும் படக்கூடாது. அது என்ன பண்ணணும், ப்ளஸ் அவுட்டில் தான் போட்டு ப்ளஸ் பண்ணி விடணும். யாரோட காலும் படக்கூடாது, அங்கே தான் செய்யணும். கல் இப்போ வலமாக மூணு சுற்றி இடமா மூணு சுற்றி சுற்றி அப்படி போடலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலாக அறுத்து அதுக்குள்ளே ஒரு கற்பூரம் வச்சு சுற்றி கொண்டு வந்து வச்சு எரிக்கலாம். குப்பையில் வச்சு தான் எரிக்கணும், அதுவும் யார் கால்லையும் படக்கூடாது. மாதவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி, மரகத மலரில் நிற்கும் மாணிக்க சுரும்பு ஒன்றாய்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா ஏஎல்பி ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் அவங்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு விஷயம் தான் ரொம்ப யோசிப்பாங்க, நம்மளுக்கு மன நிம்மதி கிடைக்காதா, எங்க போனாடா நம்மளுக்கு மன நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு என்ன சந்தோஷம் இருந்தாலும் எவ்வளோ பணம் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு மன நிம்மதி இல்லைன்னா அது வந்துட்டு வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. மன நிம்மதி கிடைக்க என்ன பண்ணணும்?
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக, கால பைரவராய நமக. இப்போ இந்த கேள்வி வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நம்மகிட்ட வர வாடிக்கையாளர் என்னங்கிறாங்க, ஜாதகத்தை கொண்டு வந்து வச்சதையுமே என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு மன அமைதி இல்லைங்க வீட்டில், எங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற கேள்வி தான் நிறைய வைக்கிறாங்க, முன் வைக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம நிறைய வந்து ம விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு பாரப்படுத்திக்கூடாது முதல் வேலை. அது நிறைய விஷயங்களை பாரப்படுத்தும் போது என்ன ஆகுன்னா மன உளைச்சல், மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்குள்ள பிரச்சனையெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ள பிரச்சனையெல்லாம் ஒரு பேப்பரில் எழுதுங்க. எழுதி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் மனசு தான் காரணம். இதுக்கு மு இதுக்கு முக்கிய காரணம் உங்கள் மனசு தான்.
சரி, மன அழுத்தத்துக்கு மனசுதான் காரணம்.
மனசு தான் காரணம். அந்த மனசு அழுத்தத்தையும் மன உளைச்சலையும் தீர்க்கறக்கே மனசே சரி பண்ணிக்கலாம்.
சரி,
நம்ம மனசு மூலியமாகவே எல்லா பிரச்சனையும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, எனக்கு இன்றைக்கி இவ்வளோ வருமானம் வரணும், இந்த மாதம் இவ்வளோ கடன் இருக்குது, கடன் கட்டணும், இவங்களுக்கு பணம் கொடுக்கணும், இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த மாதம் துணி எடுக்கணும், பிள்ளைகளுக்கு புக்ஸ் வாங்கணும், எல்லா பிரச்சனையும் எழுதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை நாலாக மூணாக கிழிச்சு போடுங்க, அல்லது இந்த பேப்பரை எரிச்சிருங்க.
ரொம்ப ஈஸியான பரிகாரமா இருக்கே. மனசுல உள்ளதெல்லாம் கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு ஒரு பழக்கம் இருக்கும் சில பேருக்கு, ஒரு ஒரு டெய்லி நடந்த விஷயத்தை யார்ட்டையாவது கொட்டிடணும்.
கொட்டுனாதான் வீட்டுக்கு போனாலே தூக்கம் வரும் அவங்களுக்கு. அந்த மாதிரி பேப்பர்ல எல்லாத்தையும் எழுதி இப்படி நாலு அஞ்சா கிழிச்சு போட்டுறணும் அப்படிங்கிறீங்க.
கிழிச்சும் போடலாம், எரிச்சரவும் செஞ்சிடலாம். ஆ அப்போ நம்ம மனசு என்ன சாந்தமாயிக்கும். நம்ம எல்லா பிரச்சனையும் நம்ம அந்த பேப்பரில் எழுதி தீர்த்தாச்சு. அப்போ மன அமைதி கிடைக்கும். நீங்கள் மன அமைதிக்கு தானே பரிகாரம் கேட்டீங்க, கண்டிப்பாக மன அமைதி கிடைக்கும்.
ஆமா.
அப்புறம் போய் என்ன பண்ணலாம்னா, விநாயகரை போய் வலமாகவும் இடமாகவும் சுற்றி ஒரு தேங்காய் ஒன்று எரிகாய் போட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்டான மன அமைதி அருமையாக கிடைக்கும். இதை வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ணி என்கிட்ட நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நான் வர கிளைண்ட்டுக்கு சொல்லியிருக்கிறேன், நல்ல மன நிம்மதியாக இருக்குது, மன அமைதியாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
எதிர்மறை ஆற்றல் விலக என்ன பரிகாரம் செய்யலாம்? என்ன செஞ்சாலும் அதுக்கு ஒரு எதிர் இது ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனா அதுக்கான எதிர்வினை வந்துட்டே இருக்கும். ஒரு சரியா விஷயம் அந்த விஷயம் முடியாது. இன்னைக்கு போய் ஒரு ஆளை பார்த்துடலான்னு போவாங்க, ஆனா அந்த ஆளை பார்க்க முடியாது. இன்னைக்கு இந்த வேலையை முடிச்சிடலான்னு போவாங்க, ஆனா அந்த வேலையை முடிக்க முடியாது. நம்ம நினைச்சதை எதையுமே பண்ண முடியாது. எதிர்மறை ஆற்றலாவே இருக்கும். இந்த எதிர்மறை ஆற்றலுக்கு என்ன பரிகாரம் செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும்?
கண்டிப்பாக அது வந்து நெகட்டிவ் தாட், அது பேரே நெகட்டிவ் தாட்டு. நம்மளுக்கு உண்டான அந்த நெகட்டிவ் தாட்டு நம்ம நெகட்டிவாக நினைக்கும் போது அது நெகட்டிவ் நடக்கும். நம்ம எப்பவுமே நம்மளை பாசிட்டிவாக வச்சுக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ நானே இருக்கேன்னு வைங்களேன், எந்த வேலையும் செய்யாமல் நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்னு வைங்களேன், எனக்கு ஒரு பத்து ரூபா வருமானம் வர்ற மாதிரி ஒரு சிறு சிறு வேலைகளை செஞ்சு ஒரு பத்து ரூபா நான் சம்பாதிக்கிறேன்னு வைங்களேன், அந்த பத்து ரூபாய் நான் சேமிப்பேன். ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு க சம்பாதிச்ச காசை நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு சேமிப்போம். நம்ம சேமிக்கும் போது நம்மக்கிட்ட ஒரு சிறு சேமிப்பு உண்டாகும்.
ஆ,
அப்போ நம்ம பாசிட்டிவாக மாறிடுறோம். அப்போ அந்த குடும்பத்தை நம்ம என்ன பண்ணுவோம், பாசிட்டிவாக வச்சுக்குவோம். அப்போலே நம்மளே நாமே பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம்னா அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்டே வராது.
நம்ம பாசிட்டிவா இருக்கணும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு கான் கான்ஃபிடென்ட் வரும். நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம பத்து ரூபா சேர்த்து வைக்கிறோம், அப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டையும் நம்ம நல்லதாக பேசுவோம், பாசிட்டிவாக பேசுவோம். அப்போ நெகட்டிவ்ங்கிற எண்ணத்துக்கு இடம் இருக்காது. இது வந்து உண்மையிலேயே நிறைய பேருக்கு சொல்லி அவங்க ஃபாலோ பண்ணி கரெக்டாக இருக்காங்க.
ரொம்ப முக்கியமான கேள்வி, எல்லாருக்குமே இருக்கிற கவலை இதுதான், எப்படா என் கடன் தீரும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. கடன் பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்?
அருமை அருமை அருமையான கேள்வி. நான் வந்து நிறைய பேர் என்னது செவ்வாய் ஓரையில் போட கடன் தீர்க்க சொன்னாங்க, நான் போய் தீர்த்தேன், என்னால் தீர்க்க முடியல அப்படின்னாங்க. குளிகை நேரத்தில் தீர்த்தேன், என்னால் தீர்க்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதன் மூலமாக இந்த தாடி கொம்பில் இருக்கிறார் காலபைரவர், திண்டுக்கல் பக்கத்தில் தாடி கொம்பு இருக்குது. நீங்கள் பதினோரு வாரம் தொடர்ந்து போங்க. போக முடியலையா இந்த மாதம் ஒரு மூணு வாரம், அடுத்த மாதம் ஒரு மூணு வாரம், அதுக்கு அடுத்த மாதம் மூணு வாரம், அப்படி மாதத்தில் மூணு மூணு வாரமாக போய் பதினோரு வாரம் வரைக்கும் நீங்கள் அங்கே அங்கே எப்போவுமே அது ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல்னால் பூசணிக்காய் தீபம் போடுறது அங்கே ஸ்பெஷல். ஓ ஆமாம், அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அங்கே.
ஓ,
அது வந்து உண்மையானவே சொர்ண ஆகர்ஷண பைரவர் அவர். சொர்ணம் என்றால் உங்களுக்கு தங்கம், நகை, பணம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. சொர்ண ஆகர்ஷண ஒரு பைரவருக்கு தான் அந்த தீபம் போட சொல்கிறாங்க. எல்லா பேரும் கேட்டாங்க. நான் வந்து குளிகை நேரத்தில் போட்டேன், செவ்வாய் ஓரையில் போட்டேன், எனக்கு கடனே தீரல அப்படின்னு. இந்த விஷயத்தை நான் சொல்லி நிறைய கிளைண்ட்டு வாடிக்கையாளர்கள் சக்ஸஸ் ஆகி கடன் தீர்ந்து, ஒரு ஒருத்தர்னா பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, எனக்கு தீரவே இல்லை, நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சாச்சு, என்னென்னமோலாம் யூடியூப்பில் வருது, எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டேன், நீங்கள் சொல்லுங்கன்னா உண்மையாகவே அவங்களுக்கு ஆறாம் அதிபதி தான் திசை நடத்துகிறார். கண்டிப்பாக அவங்க கடன் வாங்கித்தான் ஆகணும். அந்த ஆறாம் அதிபதி திசை நடத்தும் போது யாராக இருந்தாலும் கடன் வாங்கித்தான் ஆகணும்.
சரி.
வாங்கி இது பண்ணிட்டாங்க. அப்போ நான் இதை தான், இந்த பரிகாரம் தான், அதாவது திண்டுக்கல் போங்க, தாடிக்கொம்பு போங்க, அந்த பைரவருக்கு நீங்கள் உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ வேண்டுங்க. நீங்களாக வச்சுக்கோங்க ஒரு கட்டாயம், எனக்கு இத்தனை வாரத்துக்குள்ளே தீந்துடும், இத்தனை மாதத்துக்குள்ளே தீந்துடும்னு நீங்களாக வச்சுக்கோங்க மனசுக்குள்ளே கட்டாயம் வச்சுட்டு சாமிகிட்ட வேண்டுங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு தீர்ந்தது. அவங்க எங்கிட்ட கூப்பிட்டும் சொல்லவும் செஞ்சாங்க.
ஓ, சிறப்பு. ஸோ கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடன் தீரணும்னா கால பைரவரை போய் பார்த்தா போதும். அதுவும் திண்டுக்கல்ல தாடி கொம்புல இருக்கிறாரு அவரை ப ஆமா, திண்டுக்கல் தாடி கொம்புல இருக்கிற பைரவரை, கால பைரவரை போய் பார்த்து பூசணிக்காய் தீபம் பதினோரு வாரம் ஏற்றுனா கடன் பிரச்சனை தீந்துரும்.
ம் அதை மென்ஷன் பண்ணுங்க நல்லா அந்த சாமியை. சூப்பராக தீர்ந்துடும்.
எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் தாங்க பண வரவு. யாருக்கு தான் பிடிக்காது? இன்னைக்கு எந்த எழுந்தோமா இந்த நாளை வீணாக்க கூடாது, இவ்வளோ ஒரு ஐநூறு ரூபாயாவது சம்பாரிச்சிடணும் அப்படி தான் நினைப்போம். ஆனால் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாதிப்பாங்க. ஆனால் சில பேர் கையில் பணமே நிற்காது, இப்படி வர மாதிரி இருக்கும், இப்படி போயிடும். பண வரவு எப்பயுமே கையில் பணம் இருக்கும். பண வரவை அதிகரிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்?
கண்டிப்பாக நிறைய பேருடைய கேள்வி இது கேள்வியாக தான் இருக்குது. நமக்கு நிறைய வாட்ஸ்அப்லேயும் வருது, இதாகவும் போடுறாங்க, ஃபீட்பேக் போடுறாங்க, பண வரவு பண வரவு பண வரவு. நிறைய பேருக்கு இதே தான். இது என்னென்னா ஒரு மந்திரம், ஓம் ரீம் வசி வசி தனம் பணம் பணம் தினம். இந்த மந்திரத்தை காலையில் ஒன்பது தடவை சொல்ல சொல்லுங்கள். ஓம் ரீம் வசி வசி தனம் பணம் பணம் தினம். இந்த மந்திரத்தை திருப்பி இன்னொரு தடவையும் சொல்லலாம். ஓம் ரீம் வசி வசி தனம் பணம் பணம் தினம். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்ல சொல்லுங்க. அப்புறம் நம்மக்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா, இல்லை எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, இல்லை இல்லைன்னு சொன்னால் எலி கூட வீட்டில் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்குது இருக்குதுங்கிற தாட்டு ஃபெங்சுயிங் வாஸ்துல என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய தாட்டு வந்து நம்மக்கிட்ட பணம் இருக்குது, இருந்து கொண்டே இருக்கிறது, வந்து கொண்டே இருக்கிறது, நம்மக்கிட்ட பணம் வந்து கொண்டே இருக்கிறது, நம்மக்கிட்ட பணம் ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது, நம்மக்கிட்ட பணம் சேமித்து வைத்து கொண்டே இருக்கிறோம். இப்படி நம்ம நல்ல விதமான தாட்டு நினைக்க நினைக்க கண்டிப்பாக வந்து பண வரவு அவங்களுக்கு வரும். இந்த மந்திரம் மிக மிக முக்கியம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க.
இது வந்துட்டு ஒரு விஷயம், ஒரு சிலர் வீடை பார்த்தா வந்து எப்போ பார்த்தாலும் சத்தமாகவே இருக்கும், சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. டெய்லி விடிஞ்சா சண்டை, ஐ மீன் இரவு அடைஞ்சா சண்டை, அந்த மாதிரியே குடும்ப பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துக்குள்ள குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அவங்க வந்துட்டு எந்த கோயில்டா போவோம், என்ன பரிகாரம்டா செய்வோம், குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும். அவங்களுக்கு பார்த்தா பணத்தில் பிரச்சனை இருக்காது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்காது, ஆனால் குடும்பத்தில் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இந்த குடும்ப பிரச்சனை தீரணும்னா என்ன பரிகாரம் செய்யணும்?
சூப்பர். ஏன்னா வாடிக்கையாளர்கள் அதான் கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் எந்த குறையும் இல்லைங்க, ஆனால் வீட்டில் சண்டை தேடுறது இல்லை அப்படின்னு தான் ஜாதகத்தை கொண்டு வந்து வைக்கிறாங்க டேபிள் மேலே. வைக்கும்போதே இதுதான் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் கணவன் மனைவி சண்டை தேர்றது இல்லை, இல்லாட்டி பிள்ளைகளோட சண்டைங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு சண்டை வந்துடுதுங்க அப்படின்னு. இதுக்கு வந்து மிக அற்புதமான பரிகாரம் என்னென்னா, சிவன் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் பள்ளியறை பூஜை. பள்ளியறை பூஜை போய் பார்க்கணும். இவங்க எட்டு மணிக்கு போனாங்கன்னா எட்டே முக்காலுக்கு தான் பள்ளியறை பூஜை நடக்கும் எல்லா கோவில்லையும். ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணணுங்க. பள்ளியறை பூஜைக்கு போய் இவங்க வேண்டும் போது பள்ளியறை பூஜைக்கு சிவனுக்கு பார்வதி எடுத்துகிட்டு போய் பள்ளியறை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த பள்ளியறை பூஜைக்குள்ள எல்லாம் டெக்கரேட் பண்ணி பால் ஒரு சொம்பு வச்சுட்டு பூஜை பண்ணுவாங்க கடைசியில், அந்த தூங்க போக வைக்கிற சாமியை. அந்த பூஜையில் சாமி ரெண்டு சந்தோஷமாக இருக்கும், மன நிம்மதியாக நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும்போது
கணவன் மனைவி பேசி கூட காலையிலேருந்து என்ன நடந்தது, எத்தனை பேர் என்ன பார்க்க வந்தாங்க, குடும்பத்தை பிரச்சனைகள் எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆ
அந்த டயத்தில் வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்போ இவங்க குறைய சொல்லி அந்த இடத்துல அரை மணி நேரம் கண்டிப்பாக அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். உட்காந்து சமணங்கால் போட்டு உட்காந்து அவங்க வந்து அவங்க வீட்டில் உள்ள குறைகள் எல்லாம் சொல்லி, இனிமேல் என் குடும்பத்தில் இந்த மாதிரி சண்டைகள் வரக்கூடாது, எல்லா பொருளாதார ரீதியாகவும் பண ரீதியாகவும் எல்லாமே இருந்து நகை நட்டு பணம் பொருள் எல்லாமே இருந்து குடும்பத்தில் சண்டை வருதுன்னா இதுதான் மெயின் மேட்ரு. அந்த கோவிலில் போய் அவங்க உட்காந்து அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்து மனசு காரணம், மனசுக்கு தகுந்தது என்னென்னா அங்கே சந்திரன் காரகத்துவம், பால் வாங்கி கொடுக்கலாம் நீங்கள், புரியுதுங்களா? அந்த பூஜைக்கு நீங்கள் பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பூஜையில் உங்களுடைய பாய் போ பால் போய் அங்கே இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப விசேஷம். உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு மூணு முறை போயிட்டு வந்தாலே போதும், குடும்பத்தில் சண்டையே இருக்காது. இது நல்ல சக்ஸஸ் கொடுத்துருக்கோம் நாங்கள். பள்ளி அறை பூஜை சிறப்பு.
எல்லா அம்மா பெற்றோர்களுக்கும் இருக்கிற கவலை தான், என் குழந்தை நல்லா படிக்கணும், ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும். இப்போ எல்லாருமே ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால வந்து குழந்தைகள் நல்லா படிக்கணும், அவங்க மறக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும், படிப்பில் ரொம்ப தெளிவாக இருக்கணும், செய்கிற வேலையில் ரொம்ப தெளிவாக இருக்கணும்னா என்ன பரிகாரம் செஞ்சால் சிறப்பாக இருப்பாங்க?
கண்டிப்பாக அருமையான கொஸ்டின். எல்லா குழந்தைகளும் படிக்கணும், எல்லா குழந்தைகளும் படிக்கணும். அதாவது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டே வேண்டாம், என் குழந்தை ஃபஸ்ட் கிளாஸில் தான் வரணும், ஃபஸ்ட் பிளேஸில் தான் வரணும்னு நினைக்கிற தாய்மார்கள் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. நிறைய குழந்தைங்களுக்கு சொல்லி சக்ஸஸும் ஆகிருக்குது. மூல நட்சத்திரத்தன்னைக்கு சரஸ்வதி வழிபடணும். நட்சத்திரம் மூலமாக இருக்கணும். அன்றைய நட்சத்திரம் நட்சத்திரம் பார்க்க தெரியலனா டெய்லி சீட்டை கிழிக்கும் போதே நட்சத்திரம் பாருங்கள், நட்சத்திரம் கண்டிப்பாக அதில் இருக்கும், படிங்க. மூல நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தா அந்த அன்னைக்கு சரஸ்வதியை வழிபடுங்க. அது வந்து சரஸ்வதி மூல நட்சத்திரத்தன்னைக்கு வழிபடும்போது அபரிவிதமான படிப்பு படிக்கும் குழந்தைங்க ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணணும்னா, இந்த குழந்தைங்க படிக்கிற அறையை நம்ம கரெக்டாக மாப்பு போட்டு ஒவ்வொரு வாரத்துலேயும் ஒரு நாளாவது அல்லது ரெண்டு நாளாவது நல்லா மாப்பு போட்டு டேபிளை சுத்தம் பண்ணி எல்லாம் கரெக்ட் பண்ணி நீங்கள் தான் கொடுக்கணும், நம்ம தான் கொடுக்கணும், தாய் தான் கொடுக்கணும். அந்த குழந்தைங்க படிக்கிற இடத்துல அங்கொன்று இங்கொன்று அலங்கோலமாக இருக்கக்கூடாது, நீட்டாக அடுக்கி வைக்கணும். அலங்கோலமாக இருந்தால் ராகு ராகு ஆளுமை செய்யும்போது கண்டிப்பாக படிக்க தோணாது, தூங்கத்தான் தோணும். நிறைய குழந்தைங்க பாருங்க டேபிள் மேலேயே படுத்து தூங்கிடும். நீட்டாக அடுக்கி வச்சு அந்த குழந்தைய அங்கே உட்கார வச்சு படிக்க வச்சு பாருங்க, அழகாக உட்காந்து படிக்கும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லணும். சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு விநாயகரை போய் சுத்த சொல்லுங்க. ஏன்னா விநாயகர் தான் தடைகளை தகர்த்தெறிவார். விநாயகரை போய் பிள்ளைகளை அதை அந்த பிள்ளைக்கு வந்து எந்த சப்ஜெக்ட் வரலையோ அந்த புக்கை கையில் வச்சுக்கிட்டு விநாயகர் சுற்றலாம், புரியுதுங்களா? விநாயகர் சுற்றிட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்து படித்தாங்கன்னா குழந்தைங்க அருமையாக படிப்பாங்க. ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு என்னென்னா மூல நட்சத்திரத்தன்னைக்கு சரஸ்வதியை கும்பிடணும்.
சரஸ்வதி வழிபடணும். ஸோ கண் திருஷ்டி போகிறதுக்கு பெரியவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு அந்த காலத்துலலாம் வந்துட்டு, அந்த காலத்துல இல்லை, நம்ம காலத்துலயுமே சரி, அம்மாலாம் பிள்ளைங்க அழகா ட்ரெஸ் பண்ணியிருந்தாவே இங்கனக்குள்ள ஒரு பொட்டு வைப்பாங்க. எங்கேயாவது போயிட்டு வந்துட்டா ஐயோ என் பிள்ளை யாராவது கண்ணு வச்சிருப்பாங்கன்னு சுத்தி போடுவாங்க. சுத்தி போடுறது அப்படிங்கிறது இப்போ இல்லை, யாருக்குமே இல்லை. இல்லைன்னா வந்துட்டு அடுக்குமாடி வீட்டில் இருந்தோம்னா ஒரு கல்லுப்பை எடுத்து தலையில சுத்தி தண்ணியிலையாவது போட்டு அந்த தண்ணியை ஊற்றி விடுவாங்க, கால் படாத இடத்துல ஊற்றி விடுவாங்க. கந்திஷ்டி போறதுக்கு இப்போ யாருமே எதுவுமே பண்றது கிடையாது. கந்திஷ்டி போறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா சிறப்பா இருக்கும்?
கந்திஷ்டி போகிறக்கு பரிகாரம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பூசணிக்காய், அமாவாசை அன்னைக்கு வர மாதம் மாதம் வர அமாவாசை அன்னைக்கு ஒரு பூசணிக்காய் எடுத்து வீட்டை சுற்றி, நீங்கள் கார் வச்சுருந்தா காரு, வண்டி, இப்போ குழந்தைங்க பேகு, ஸ்கூல் பேகு, நம்ம வ ஓட்டுற வண்டி எல்லாம் வீடெல்லாம் சுற்றி, நிலவு வாசலை சுற்றி, நம்மளையும் சுற்றி கொண்டு உடைக்கிறது. அது வந்து அமாவாசை அன்னைக்கு சென்னையில் நிறையா செய்கிறாங்க, நானே பார்த்துருக்குறேன். கோயம்புத்தூர்லாம் கம்மி, திண்டுக்கல்லையெல்லாம் கம்மி, சென்னையில் நிறையா செய்கிறாங்க, நானும் பார்த்துருக்கேன். அது செய்யும்போது அந்த மாதத்துக்கு உண்டான திஷ்டி கழியுது, கழிஞ்சது.
கழிஞ்சிரும்.
நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி தான் கல் இப்போ தலையில் சுற்றி எங்கேயும் படக்கூடாது. அது என்ன பண்ணணும், ப்ளஸ் அவுட்டில் தான் போட்டு ப்ளஸ் பண்ணி விடணும், யாரோட காலும் படக்கூடாது, அங்கே தான் செய்யணும். கல் இப்போ வலமாக மூணு சுற்றி, இடமா மூணு சுற்றி சுற்றி அப்படி போடலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலாக அறுத்து அதுக்குள்ளே ஒரு கற்பூரம் வச்சு சுற்றி கொண்டு வந்து வச்சு எரிக்கலாம். குப்பையில் வச்சு தான் எரிக்கணும், அதுவும் யார் கால்லையும் படக்கூடாது. இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது கண் திருஷ்டி விலகிரும். எந்த கண் திருஷ்டிக்கு நம்ம சுற்றி போட்டாலும் அடுத்தவங்களை தாக்கக்கூடாது. அவங்க வந்து மிதிச்சுட்டோ, அவங்க வண்டியில் போகிறதுக்கு டிஸ்டர்பன்ஸாவோ, அவங்க மிதிச்சுட்டு போகிற மாதிரியோ எல்லாமே வந்து ஓரமாக தான் போடணும். எதுவுமே இதன் மூலமாக நான் எல்லாருக்கும் தெரிவிக்கிறது என்னென்னா, ஓரமாக போடுங்க, குப்பையில் போடுங்க.
வீட்டில் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு சில பேர் உம்முனே இருப்பாங்க. சில வீடு பார்த்தா ரொம்ப அமைதியாக இருக்கும், சில வீடு பார்த்தா லட்சுமி கடாட்சியமாக பிரகாசமாக இருக்கும். அவங்க வீட்டுக்குள்ளே போனாலே ஒரு நல்ல வைப் இருக்கும், நல்ல மனமாக இருக்கும். பூவெல்லாம் சாமிக்கெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி இந்த வீ போ ஒருத்தவங்க அவங்க வீட்டுக்கு போனப்பா ரொம்ப லட்சுமி கடாட்சியமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ வீடு நல்ல பாசிட்டிவாக இருக்க என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. வீடுன்னு போனால் உள்ளே போனாலே பேட் ஸ்மெல் வரக்கூடாது, புரியுதுங்களா? நிறைய வீட்டில் பேட் ஸ்மெல் வரும். ஏன்னா நாங்கள் வாஸ்து பார்க்குறதுக்கு நிறைய வீட்டுகளுக்கு போயிருக்கிறோம். போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் சொல்லிடுவோம், மாப்பு போடுங்க, வீடை சுத்தம் பண்ணுங்க அப்படின்னாலும் ஒரு சிலர் கேட்க மாட்டாங்க. உள்ளே போனால் உள்ளுக்குள்ளே கால் வச்சாதே பேட் ஸ்மெல். பேட் ஸ்மெல் வந்தாலே மகாலட்சுமி அங்கே தங்க மாட்டாள்.
ஆஹா.
எங்கெல்லாம் குட் வைப்ரேஷன், அதாவது நல்ல ஸ்மெல், அதாவது நல்ல நறுமணம் உள்ள இடத்துல மகாலட்சுமி தங்குவா, புரியுதுங்களா? நல்ல பாசிட்டிவாக இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தங்குவா. இந்த மாதிரி வீட்டுகளுக்கு என்ன பண்ணலாம் தெரியுங்களா? பேட் ஸ்மெல் வர்ற வீட்டுக்கு வீட்டை சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்கோங்க, ஒரு கார்த்தி விளக்கில் தீபம் ஏற்றி மூளை முடுக்கலான்னு சொல்லுவார் எங்கள் தாத்தா. மூளை முடுக்கலான்னா நான்கு மூளைகள், புரியுதுங்களா? ஒவ்வொரு ரூமுக்கும் நாலு மூளை இருக்குது. அந்த நாலு மூளைகளுக்கு அந்த அந்த கார்த்தி விளக்கு தீபம் ஏற்றி தீபத்தை அந்த வெளிச்சத்தை கொண்டு காட்டணும் மூளை முடுக்குகளை. அப்போ நம்ம வீட்டில் எத்தனை ரூம் இருந்தாலும் எல்லா ரூமுக்கும் அந்த விளக்கை காமிச்சிட்டு அந்த விளக்கை அப்படியே வெளியே கொண்டாந்து வெளியே வச்சிடணும். அந்த எரியிற விளக்கை கொண்டாந்து அப்படியே வெளியே வச்சிடணும். அப்போ அங்கே இருக்கிற மூளை முடுக்குகள் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் வெளிச்சத்துக்கு காமிச்சு அந்த வீட்டெல்லாம் வெளிச்சம் பண்ணிட்டோம். அந்த நெகட்டிவ் இந்த கார்த்திகை விளக்கில் வந்துச்சு, அந்த விளக்கு கொண்டு வந்து நம்ம வாசலுக்கு வெளியே வச்சிடணும், மெயின் டோருக்கு வெளியே வச்சிடணும். இது மாதிரியும் செய்யலாம், புரியுதுங்களா? வாரத்தில் ரெண்டு தடவை மாப்பு போடலாம் வீட்டுக்கு. மாப்பு போடுற தண்ணியில் என்ன போடலாம்? பச்சை கற்பூரம் போடலாம், கஸ்தூரி மஞ்சப்பொடி போடலாம். நீங்கள் முடிஞ்சால் கோமியம் கூட ஒரு ட்ராப் ஊற்றிக்கலாம், வாங்கி வச்சு கோமியம் கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் மாப்பு போட்டிங்கன்னா நான்கு மூலைகளுக்கு பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி கொஞ்சம் போட்டு விட்டுட்டு மாப்பு போட்டு முடிச்சுட்டு போட்டு விட்டிங்கன்னா வீடு நறுமணமாக இருக்கும். அப்புறம் வாரத்தில் ரெண்டு தடவை சாம்பிராணி போடுங்க. யாரும் யாருமே சாம்பிராணியே போடுறதில்ல. நான் என்னோடய பதிவு ஒரு மில்லியன் போயிருந்தது. சாம்பிராணி போட போட பேசியிருந்த ஒரு ஒரு பதிவு ஒரு மில்லியன் போயிருந்தது. அந்த அளவுக்கு சாம்பிராணி போடாமல் எப்படி சாம்பிராணி போடுறங்கிறத நோட்டமாக கேட்டிருக்கிறாங்க. சாம்பிராணி எல்லா பக்கம் போடணும், மெயினாக பாத்ரூமுக்கும் போடணும். சாம்பிராணி பாத்ரூமுக்கு போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போட்டுட்டு வெளியே கொண்டு சாம்பிராணி வைக்கணும். சாம்பிராணி போடும்போது பாசிட்டிவாக இருக்கும் வீடு. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யும்போது வீடு பாசிட்டிவாக இருக்கும்.
சிலர் வீடுகளில் பார்த்தா எப்பவுமே கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். யாருக்காவது உடம்பு முடியாமல் இருக்கும், ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், ஏதாவது ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும், நெகட்டிவ் வைப்ரேஷன் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நாலு நாள் தான் நல்லா இருப்பாங்க, அஞ்சாவது நாள் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு பிரச்சனைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிரச்சனையை வந்துட்டு குறையவே குறையாது. சிலர் வீட்டில் பணம் குறையாமல் இருக்கிற மாதிரி இவங்க வீட்டில் பிரச்சனை குறையாமலே குறையவே குறையாது.
ஒரு கஷ்டம் போனால் அடுத்த கஷ்டம், ஒரு கஷ்டம் போனால் அடுத்த கஷ்டம்.
ஆமாம், ஒரு கஷ்டம் போக இன்னொரு கஷ்டம் வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பரிகாரம் செஞ்சால் அதுல இருந்து தப்பிக்கலாம்?
அவங்க பரிகாரத்தை விட பரிகாரங்கிறது வந்து இப்போ நிறைய பேர் ஃபேக்கு, நிறைய ஃபேக்காக நடக்குது. லட்சங்களும் பிடுங்குறாங்க, ஆயிரங்களும் பிடுங்குறாங்க. இப்போ இவங்க வந்து வீட்டை வந்து ஒரு ஒளி ஒழிக்க செய்யலாம். ஒளி ஒழிக்கும் போதே ஒளி வந்து நம்மளை ஒளிமயமாக்கும் அப்படின்னு பழமொழி சொல் சொல்லுவார் எங்கள் தாத்தா.
சத்தமா சத்தம்.
ஆமாம், ஒளி என்ன ஒளின்னு கேளுங்க.
ஓகே,
பாடல் பதிகம் இடரினும் தளரிது அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குது. அது திரு திருவாசகத்தில் வர்ற அந்த பாடல். அந்த பாடலை ஒழிக்க செய்யலாம்.
சரி.
அப்புறம் இவர் ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா தோத்திரம், மாதவன் மார்பில் நிற்கும் மங்கள செல்வின்னு தொடங்க அந்த பாடல்.
கனகதர் காருண்ய ஆ ஆ
ஆமாம், கனகதாரா தோத்திரம், கனகதாரா தோத்திரம். அது வந்து அந்த பாடல் பாடி பாடியே தங்க நெல்லிக்கனி அந்த வீட்டுக்கு வந்துச்சாமா ஆதிசங்கரர் பாடி.
இந்த காருண்ய மனமுடைய ஸ்ரீ மகாலட்சுமி.
அதே தான், அதே தான் ஸ்ரீ மகாலட்சுமி அதே பாட்டு தான். மாதவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் நிற்கும் மாணிக்க சுரும்பு ஒன்றாய், இப்படி தொடங்கும் தமிழ் பாட்டு. நீங்கள் சொன்னது ஒன் அந்த வரியும் தொடங்குது. இதை வந்து தமிழ், சமஸ்கிருதம் எல்லா மொழியிலையும் எடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டு பாட்டும் பாடிட்டே இருந்துச்சுன்னு வைங்களேன், உண்மையாகவே அந்த வீட்டில் வந்து கஷ்டங்கிறதே இருக்காது, துன்பங்கிறதே இருக்காது. ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் வருங்கிற வார்த்தைக்கே இடம் இருக்காது. ஏன்னா ஒளி வந்து நம்ம ஒளி ஒழிக்கும் பொழுது அந்த வீட்டில் நம்ம வாழ்க்கை ஒளிமயமாகும்.
திருமண தடை நீங்க இப்ப பார்த்தா நிறைய பேருக்கு திருமணம் ஆகாம இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா பையன் கிடைக்கல, ஒரு பக்கம் பார்த்தா பொண்ணு கிடைக்கல, ஒரு பக்கம் பார்த்தா கல்யாணம் எல்லாம் எல்லாத்தையும் பேசியிருப்பாங்க, எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க, கல்யாணம் வரைக்கும் போய் என்னாச்சு கல்யாணம் நின்று போச்சு அப்படிம்பாங்க. திருமண தடை பார்த்தா வந்துட்டு எந்த ரூபத்திலையாவது தடை ஆகிக்கிட்டே இருக்கு. இந்த திருமண தடை நீங்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா இந்த திருமணம் பொருத்தி வைக்கிறதுல இப்போ தாத்தா அப்பாவெல்லாமே ஃப்ரீ சர்வீஸாக வந்து மாப்பிள்ளை பொண்ணு ஜாதகம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் பொருத்தி கொடுப்பாங்க. அந்த வ வகையில் நானும் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் ஒரு ஐநூற்றி எழுபது கல்யாணம் மேட்ச் பார்த்து கொடுத்துருக்குறேன். ஃப்ரீ சர்வீஸாக பண்ணியிருக்கிறேன். ஒன்லி ஜாதகம் பார்க்கறதுக்கு மட்டும் தான் காசு வாங்குவோம். பொண்ணு மாப்பிள்ளை அமைச்சு தரது, பொண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை, மாப்பிள்ளையாக இருந்தால் பொண்ணு அமைச்சு தரதில் நாங்கள் ஃப்ரீ சர்வீஸாக தான் நம்ம ஆஃபீஸில் நடந்துட்டுருக்கு. இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. இப்போ போன வாரத்தில் கூட ஃப்ரீ போட்டிருக்கேன், நாளைக்கு ஃப்ரீ போட்டிருக்கேன்.
அந்த மாதிரி போயிட்டுருக்குது. இப்போ என்னென்னு தெரியுங்களா? இப்போ ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், ஒரே ஒரு உதாரணம் மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், அந்த ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏழாம் இடம், லக்னத்துக்கு ரெண்டாம் இடம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், நமக்கு அமையிற குடும்பம். அந்த குடும்பத்தோட பாவாதிபதி என்ன பண்ணுறாரு, எங்கே இருக்கிறாரு, அவரை வணங்கலாம். நீங்கள் சிம்பிள் ஒரு ஆலய வழிபாடு அப்படிங்கும்போது அவரை வணங்கலாம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், லக்னத்துக்கு ஏழாம் இடம் ஸ்பௌஸ், நம்மளுக்கு வரப்போகிற மாப்பிள்ளையோ பொண்ணோ. அந்த ஏழாம் இடத்துல என்ன அதிபதி இருக்கிறாருன்னு பார்த்தா அதுக்கு உண்டான தான பரிகாரம், உணவு தான பரிகாரமும் ஆலய பரிகாரமும் சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, ஒரு சிம்பிளாக ஒன்று சொன்னால் சந்திரன் சனி இருக்கிறாருன்னு வைங்களேன். ஒரு அம்பாள் கோயிலுக்கு போய் எட்டு வாரம் அம்பாள், சனினா எட்டு சரிங்களா, சந்திரன்னா அம்பாள் கோவில், சந்திரன்னா அம்பாள் கோவில். அந்த அம்பாள் கோவில் போய் தயிர் சோறு, புரியுதுங்களா, தயிர் சோறு எட்டு வாரம் தானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க பண்ணுனாங்க. அது எட்டு வாரம் தானம் பண்ணிவிட்டு ஒரு பதினொன்று பதினோரு வாரம் கழித்து வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க, இன்னும் பொண்ணு அமையலை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் பார்த்தேன். பார்த்தது நீங்கள் ஆலய பரிகாரம் பண்ணிட்டீங்க, தான பரிகாரம் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு பார்க்கலாம் ஒரு வாரத்தில் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஃபோன் பண்ணாங்க. எங்களுக்கு இன்றைக்கி வந்த பொண்ணு அமைஞ்சிருச்சுங்க, பேசி முடிவு பண்ணிட்டோம், நாங்கள் அவங்களும் சரின்ட்டாங்க நாங்களும் சரின்ட்டாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல யார் உட்காந்துருக்குறாங்க, யார் யார் இணைவு இருக்குது அப்படின்னு பார்த்து இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நாங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப பெஸ்ட்டு. எங்களுக்கு வந்து திருமண பேரவையிலேருந்து பாராட்டு விழா கூட திருப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்க, கோயம்புத்தூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த திருமணம் வந்து நல்லா, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நல்லா அமைச்சு கொடுக்கறதும் இல்லாமல் அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கணும், மெயினாக ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். இந்த ரெண்டு ஏழையும் வந்து அவங்க கெட்டியாக பிடிச்சாங்கனாலே அவங்களுக்கு திருமணம் தங்குதடையின்றி நடக்கும்.
தொழில் வளர்ச்சிக்கு, நான் செய்கிற தொழில் நல்லா இருக்கணும், தொழில் வளர்ச்சியாக இருக்கணும் தான் எல்லாருமே தொழில் ஆரம்பிப்பாங்க. அதில் சில பேர் பார்த்தா ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு லாபமே வந்திருக்காது, அந்த போட்ட காசுலேருந்து ஒரு ரூபா கூட எடுத்திருக்க மாட்டாங்க, டவுனில் தான் போயிருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தா தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போதே அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தொழில் ஆரம்பிப்பாங்க, ஓஹோன்னு வந்துருவாங்க. அதில் வந்து அவங்க தான் பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துருவாங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது என் தொழில் நல்லா இருக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும்னா அவங்க என்ன பண்ணணும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி. தொழில் வளர்ச்சி அடையணும்னாலே ஃபஸ்ட்டு ஜனவசியம் அவங்களுக்கு வரணும். ஜனவசியம் வந்தால் தானே அந்த தொழில் நல்லா நடக்கும். இப்போ ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோன்னு வைங்களேன், அந்த ஆஃபீஸ் நாலு பேர் வந்து போய் இருந்தால் தானே அந்த தொழில் வளர்ச்சி ஆகும். அது வந்து போகிறக்கு என்ன பண்ணலாம் தெரியுங்களா? அவங்க கொடம்புளி, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா தெரியல, ஆ கேரளா கொடம்புளியே தான்.
ஆ, கேரளா சைடு கொடம்புளி. ஆ ஆ
அந்த கொடம்புளியை கரைச்சி கொஞ்சோண்டு உப்புக்கள் போட்டு அந்த தொழில் செய்கிற நிறுவனத்தில் நான்கு மூலையிலையும் தெளிக்கணும், புரியுதுங்களா?
சரி.
இதை வந்து அவங்க ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் தொடர்ந்து செய்யணும். அப்போ ஜனவசியம் வரும். ஜனவசியம் வரும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு தொழில் ஜெயிக்கும். அப்போ அந்த தொழில் ஜெயிக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணால் அந்த ஜாதகத்தில் பத்தாம் பாவம் எப்படி இருக்குன்னு இப்போ கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்து அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து பத்தாம் பாவத்தினுடைய அதிபதியை பார்த்து அவர் என்ன பண்ணுறாரு, எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து அதன்படி ஆலய பரிகாரம். நம்ம நம்ம சொல்கிறது எல்லாமே தான பரிகாரம் ஆலய பரிகாரம் தான். ஆலயங்களுக்கு போக சொல்லும்போது கரெக்டாக ஒரு ஒரு ஆலயத்துக்கு போகும்போதும் அவங்க ஒரு ஒரு தடவையும் போகும்போது பத்து பர்சன்ட் கூட அவங்களுக்கு அது பாசிட்டிவாக மாறும். அப்படி பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் மாறும்போது ஒரு பத்து தடவை அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா பத்தாம் இடத்தை பார்த்து அவங்க அந்த ஆலயத்துக்கு பத்து தடவை போயிட்டு வந்தாங்கன்னா தொழில் வளர்ச்சி சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கு.
நிறைய விஷயங்கள் மனிதனுக்கு தேவையான நிறைய விஷயங்கள், திருமணமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், குழந்தைகளோட கல்வியாக இருக்கட்டும், மன அமைதியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் என்னென்ன பண்ணணும், இதை இதை பண்ணால் சிறப்பாக இருக்கும், இதை இதை பண்ணால் ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறது ஒரு முடியலைனாலும் ஓரளவு சரியாயிரும், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
Hundred percent placement கேரண்டியுடன் BCom, B C A, B B A, B S C படிக்க J N N College of Arts and Science, Chennai.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.